மச்சான், இண்டா விடியோவ பாருங்கடா.
என்ன?
பதட்டமாக இருக்கும் இளைஞன் இருசக்கரத்தில் வரும் நபரிடம் லிப்ட் கேட்கிறார். இருசக்கரத்தில் வாகனத்தில் வந்தார், நிற்காமல் சென்று விட்டார். அடுத்த கணம் லிப்ட் கேட்ட அந்த இளைஞர் இருசக்கர வாகனத்தில் நிற்காமல் போன நபரை அவர் வாய்க்கு வந்தபடி அவரது வீட்டு பெண்களை குறித்து மற்றும் பரம்பரை குறித்தும் கெட்ட வார்த்தைகளில் திட்டி தீர்க்கிறார். அவர்களின் நின்றிருந்த இடம் ஒரு பஸ் ஸ்டாப். அங்கே இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள் என சிலர் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞனும் யார் இருப்பதையும் கண்டு கொள்ளவில்லை. இவர் வாய் வந்தபடி பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த இளைஞரிடம் நான் கேட்க நினைப்பது என்னவென்றால், உங்களுக்கு ஆயிரம் அவசரம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்டது உதவி. நீங்கள் கேட்கும் நபர் உதவி செய்யாமல் கூட போகலாம். அவருக்கு என்ன அவசரமோ அவர் சென்று விட்டார். அதற்காக எந்த தவறும் செய்யாத ஒரு நபரை அவர்கள் பரம்பரை, குடும்பம், பெண்கள் என்று அனைவரையும் தரக்குறைவாக கெட்ட வார்த்தையில் திட்டி தீர்ப்பது சரியான விஷயமாக இருக்குமா? இதுபோன்ற விஷயங்கள் ஒரு முறை பல முறை நடந்திருக்கிறது. நான் அதை கடந்து சென்றிருக்கிறேன். இந்த முறை இந்த விஷயத்தை கடக்க மனம் விரும்பவில்லை. இனிமேலாவது திருந்துங்க மக்களே.
எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்துக்க நான் காந்தியும் இல்ல, கர்த்தரும் இல்ல, அந்த புனிதமான புத்தரும் இல்ல. மனுஷன், சாதாரண மனுஷன்.